Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கனமழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்தோருக்கு பசுமை கரங்கள் டிரஸ்ட் சார்பாக வெள்ள நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். கடந்த டிசம்பர் மாதம் நெல்லையில் வரலாறு காணாத அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளத்தில் வண்ணாரப்பேட்டை, சீவலப்பேரி ஆற்றங்கரை ஓரத்தில் வசித்த மக்கள் தங்கள் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து வாழ்வாதாரத்திற்கு வழி இல்லாமல் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். இவர்களை நேரில் சந்தித்த பசுமை கரங்கள் டிரஸ்ட் நிர்வாகத்தினர் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு சுமார் இருபத்தைந்து குடும்பங்களுக்கு முதல் கட்டமாக ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை உதவித்தொகையும் வழங்கினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பசுமை கரங்கள் டிரஸ்ட் சார்பாக நிர்வாகிகள் ராமச்சந்திரன், சின்னத்தம்பி, சங்கர், ரவிக்குமார், தவசி, முருகன், சுந்தரராஜன், பாண்டி, பாலமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மளிகை ஜாமான்கள், பெட்ஷீட், உதவித்தொகை உள்ளிட்டவற்றை வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் தொடர்ச்சியாக வெள்ளம் பாதித்த பகுதி மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய பசுமை கரங்கள் டிரஸ்ட் தயாராகவும் முனைப்போடும் செயல்படுகிறதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். அதை தற்பொழுது பார்க்கலாம்.
திருநெல்வேலியில் வந்து இந்த ஆண்டு எப்பவும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் வெள்ளத்தால் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் இங்கே வந்து தாளையத்தில் நடத்திட்டு இருக்க பசுமை கரங்கள் ட்ரஸ்ட் மூலமாக மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் ஐட்டம்ஸு, பெட்ஷீட்டு ப்ளஸ் ஐநூறுரூவா பணம் அப்படின்னு எங்கள் ட்ரஸ்ட்லேருந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி.
பசுமை கரங்கள் ட்ரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்து சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள், ஆலயங்கள், எல்லா பக்கமே பள்ளிக்கூடங்கள், இந்த மாதிரி பொது இடங்களில் ஃபுல்லாமே ட்ரஸ்ட்டு சார்பாக வந்து நாங்கள் மரங்கள் எல்லாம் வச்சுருந்தோம். அதோட நீட்சியாக தான் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இங்கே இருக்கக்கூடிய ஏழைகள் யாருமே பசியால் வாடக்கூடாது என்பதற்காக அக்ஷயா திட்டம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆரம்பித்தோம். தினந்தோறும் பதினே பத்து பேருக்கு குறைந்தபட்சம் பத்து பேர், அதுக்கு மேலே யாருன்னு பசின்னு வந்தாலும் சரி தாளையத்தில் அவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு சரவணபவன் ஹோட்டல் இருக்குது, அங்கே வந்து டோக்கன் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட நோக்கமே பார்த்தீங்கன்னா யாருமே பசியில் வந்து வாடக்கூடாதுங்கிறது தான் அந்த இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷமாக தினந்தோறும் சாப்பாடு, ஒரு நாள் மட்டும் இல்லை தினந்தோறும் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட இதனால் ஒரு பயன்பெற்றவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பதனாயிரம் பேருக்கு கூட சாப்பிட்ருப்பாங்க. அது போக ரோட்டோரமாக வியாபாரிகள், அந்த இதில் நடப்பாதை வியாபாரிகள் கூட யாராட்டும் போனாங்கன்னா அங்கே பார்த்துட்டு இந்த மாதிரி அக்ஷயா திட்டத்து மூலமாக அவங்களுக்கு பசின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு நிச்சயமாக வழங்குகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கல், ஒவ்வொரு பண்டிகை காலங்களையுமே எங்களால் இயன்ற உதவிகள், தீபாவளினா புத்தாடைகள் கொடுக்கறது, இதே போன்ற இயற்கை சீற்றங்கள் வரும்போது பசுமை கிரகங்கள் ட்ரஸ்ட் சார்பாக நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுடைய நிர்வாக இருக்கக்கூடிய நன்கொடையாளர்கள் ஒவ்வொருத்தருமே தானாகவே முன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேற்பட்ட குழுவாக இருக்கும். இருந்தாலும் கூட எல்லாருமே வெளிநாட்டில் எங்கே பணியாற்றினாலும் கூட அவங்க நாங்கள் இந்த மாதிரி ஒரு நம்ம நடக்கு அப்படின்னு தெரிஞ்சோடனே கண்டிப்பாக அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாட்டும் செய்யணும்னு சொல்லி முதற்கட்டமாக தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள மளிகை பொருட்கள் மற்றும் இந்த பெட்ஷீட்லாம் கொடுத்துருக்கோம். நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து எங்கள் பணி இருக்கும். இதுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நன்கொடையாளர்களுக்கும் உங்களை போன்ற நல் உள்ளங்களுக்கும் பொதுமக்களுக்கும் பசுமைக்கரங்கள் ட்ரஸ்ட் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இயன்றதை செல்வோம் இல்லாதவர்க்கு என்ற பொன்மொழிகிற்கேற்ப பசுமை கரங்கள் ட்ரஸ்ட் தாழையூத்து சார்பாக தினமும் இரண்டு பத்து நபர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. அனைவரும் அறிந்ததே. மேலும் எங்களால் முடிந்த உதவிகள் பொதுமக்களுக்கு ஆற்றணுங்கிற குறிக்கோளை வச்சு இந்த வெள்ளத்தால் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும் பாதிப்பான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இருபது நபர்களுக்கு முதற்கட்டமாக எங்களால் எங்களால் இயன்ற அளவு இந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்துருக்கோம். மேலும் அடுத்த கட்டமாக கொடுக்கப்படும். மேலும் இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்கள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ட்ரஸ்ட்டுக்கு நன்கொடை அளிக்கக்கூடிய உங்களை மாதிரி எங்களை மாதிரி நபர்கள் மூலமாக அந்த உதவி செய்கிறோம். அவங்களுக்கும் அவங்க அவங்க சார்பாகவும் இந்த ட்ரஸ்ட் நிர்வாக சார்பாகவும் இந்த இறைவன் சார்பாகவும் எங்களை மேலும் மேலும் எங்களை வாழ்த்தி அருளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பசுமை கரங்கள் ட்ரஸ்ட் மூலமாக பல நலத்திட்டங்கள் உதவி வழங்கி வருகிறது. இயன்ற செய்யும் இல்லாத என்ற கொள்கையின் அடிப்படையிலே முதற்கட்டமாக தொடங்கி பல கட்டங்களை தாண்டி நம்ம செய்தோம் என்று இணைந்த கைகள் மூலமாக பல நிதியுதவிகள் அளித்து வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பசுமையர்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்று மீண்டும் கடவுளை பிரார்த்திக்கிறேன்.
நான் வந்து சீவலப்பேரி பக்கம் பொட்டல் நகர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். மழை வெள்ளம் அதிகம் பாதிக்கப்பட்ட இடம். நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப பாதிக்கப்பட்டதில் ஈ வீடு இடிஞ்சு விழுந்தது ஒரு பத்து பேரோட வீடாவது இடிஞ்சு விழுந்திருக்கும். அந்த பத்து பேர் வந்து எங்களை பசுமைக்காரங்கள்லேருந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. ராமச்சந்திரா சார், நிர்வாகி சார் ராமச்சந்திரா சார் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி அந்த பத்து பேர் இடிஞ்ச வீட்டு பாதிக்கப்பட்ட பத்து பேரையும் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போது நான் அவங்கள அழைச்சிட்டு வரேன் சார், நீங்கள் எந்த நாளும் செய்யுங்க, உங்களால் முடிஞ்சது அப்படின்னாங்க. அவங்க எங்களுக்காக ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், போர்வை, மிக ரொம்ப அத்தியாவசியமான பொருட்கள் கொடுத்தாங்க. அதை வச்சு அவங்க இன்னும் ரெண்டு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் வரைக்கும் அவங்களால நல்ல ஒரு பழைய நிலைமைக்கு வர்ற மாதிரி அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. என்றைக்குமே நாங்கள் பசுமைக்காரங்களுக்கு பொட்டல் நகர் மக்கள் சார்பாக ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். பசுமைக்காரங்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.